Guys, அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம மான்ஸ்டர் ஃபிஷ்ஷை பற்றி ஒரு டிஸ்கஷன் பண்ணி ஆக வேண்டிய சுச்சுவேஷனில் இருக்கும். நம்ம பிளக்கோ அப்படின்னு சொல்லக்கூடிய டேங்க் கிளீனர் ஃபிஷ் கூட நிறைய இடங்களில் நம்ம ஊரில் கிடைக்கிது. அதோடைய ப்ரூஃப் யூடியூப்லேயே இருக்கும். ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்குது. இது நம்ம எக்கோ சிஸ்டத்துக்கு ரொம்ப ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு விஷயம். இதை பற்றி ஒரு டிஸ்கஷன் நம்ம சேனலில் இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சின்னதாக இருக்கும்போதே நம்ம வாங்கிடுவோம், அது பெருசாகிறது வரைக்கும் நம்மளால் வளர்க்க முடியுமா? இப்படிப்பட்ட நிறைய விஷயங்களை நம்ம இந்த வீடியோஸில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கைஸ், ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா monster fish அப்படின்னு சொல்லப்படுறது இந்த arowana, arapaima, red tail catfish, alligator gar இந்த மாதிரி மீன்கள் தான். இந்த மான்ஸ்டர் ஃபிஷ்ஷஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பேஷனேட்டாக வளர்ப்பாங்க. அதாவது ஒரு பெரிய டேங்கெல்லாம் செட் பண்ணி அதுக்குன்னு மான்ஸ்டர் ஃபிஷ்ஷஸை மட்டும் சேர்த்து விட்டு அதை ஒரு அதுக்கு மீட்லாம் ஃபீட் பண்ணுற மாதிரி வீடியோஸ் இந்த மாதிரி நிறையவே இருக்கும். ஸோ எனக்குமே அந்த ஐடியா இருக்குது வளர்க்குறதுக்கு. பட் சமீபத்தில் இந்த மீன்கள்லாம் நன்னீர் ஆறுகளில் கிடைக்கும்போது ரொம்பவே பயமாக இருக்குது. ஏன்னா இது நம்ம எக்கோ சிஸ்டத்தை ரொம்பவே பாதிக்கும். இப்போ நம்ம ஒரு அலிகேட்டர் கார் வாங்குறோம்னு வைங்க, அந்த அலிகேட்டர் கார் 1, 2, 3 வருஷத்துலேயே அது ரொம்ப பெருசாக வளர ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட ஒரு மனுஷனோட அது பெருசாக வளரும். 6 to 7 feets வரைக்கும் வளர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. ரொம்ப பெருசாக வளர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அது ஆல்ரெடி கூகுள்லாம் நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய இமேஜஸ் இருக்கும். அரோனா, அராபைமா இது எல்லாமே ஜெயிண்ட் மான்ஸ்டர் ஃபிஷஸ்னாலே அது அவ்வளோ பெருசாக வளரும். ஆனால் இந்த மீன்கள் எல்லாமே வாங்கும்போது ஒரு 6 இன்ச் 7 இன்ச் சைஸில் தான் இருக்கும். அந்த அளவுக்கு தான் சேல் பண்ணுறதுக்கு பெர்மிஷன் கொடுத்த அளவுன்னு பார்த்தீங்கன்னா 6லேருந்து 7. ஏன்னா அதான் கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும். அதோடைய குவாலிட்டி நம்மளால் தெரிஞ்சிக்க முடியுங்கிறதுனால அந்த டைமில் வாங்குவாங்க. நம்ம இந்த மாதிரி மீன்களை வாங்கிடுவோம். இந்த monster fish வளர்க்கும் போது அதுக்கு ஃபீட் பண்ணுறது, நம்ம ஹேண்ட் ஃபீட் பண்ணுறது, இதெல்லாமே ஒரு போதை மாதிரின்னு வச்சுப்போமே. நிறைய பேருக்கு அதில் பயங்கர இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். எனக்கும் அது இருக்குது. பட் இப்போ இந்த விஷயம்லாம் நடக்கிறத பார்க்கும்போது எப்படி வாங்குறதுன்னு ஒரு பயம் இருக்குது. அந்த பயத்தை தான் நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். இந்த மீனை நம்ம இப்போ வாங்கினதுக்கப்புறம் அது ஒரு 1 இயர் வரைக்கும் நம்மளால் சைஸாக இருக்கட்டும், நம்ம ஒரு டேங்க் செட் பண்ணி வளர்க்குற அளவுக்கு அது வந்து சைஸ் கண்ட்ரோலில் இருக்கும். அது ஓவர் சைஸ் ஆக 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 ஒரு 4 ஃபீட் 5 ஃபீட்டாக பெருசாக ஆக ஆக நம்மளால் அதை கரெக்டான ஒரு இடத்துல அக்கமடேட் பண்ண முடியாது. இப்போ இருக்கிற வீடுகளின் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே ரொம்ப நார்மலாக சின்னதாக தான் இருக்கும். அதாவது ரொம்ப ஸ்பேஸாக இருக்காது ஒரு பாண்டு செட் பண்ணுற அளவுக்கு. ஸோ இந்த மீன் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வளர்ந்ததுமே பேரண்ட் என்ன பண்ணுவாங்க, இதுக்கு மேலே இதை வளர்த்தா சரியாகாதுன்னு சொல்லிட்டு யாருக்காவது கொடுக்க பார்ப்பாங்க. இப்போ நீங்கள் அதை யாருக்காவது கொடுக்க முயற்சி பண்ணும்போது ரொம்ப பேஷனேட்டாக இருக்கிற சில பேர் அதை வாங்குறதுக்கான சான்ஸ் இருக்குது. பட் அது மட்டும் இல்லை, அதை பே பண்ணி வாங்குறதுக்கு நம்ம ஊர்க்காரங்க ரெடியாக இருப்பாங்களான்னு தெரியாது. ஏன்னா அந்த சைஸுக்கு அந்த ஒரு ப்ரைஸ் வந்து டிமாண்டாக இருக்கும். அதுக்கப்புறம் அதை எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க இல்லை அந்த பிஸ்னஸில் இருக்கிறவங்க கண்டிப்பாக அதை வாங்குவாங்க. இல்லை யூடியூபர்ஸ் மேக்ஸிமம் இந்த மாதிரி மீன்கள்லாம் வாங்குவாங்க. ஏன்னா அது அவங்களுடைய தொழில், அதனால் கண்டிப்பாக வாங்குவாங்க. அந்த எக்ஸ்போஷர் வேணும் இல்லை, இதை இன்னொரு இவங்க கிட்ட கொடுக்கலாம், இவங்க வந்து இதை மெயின்டைன் பண்ணுவாங்க அப்படின்னு இருக்கு இல்லையா. அப்படி அவங்களால அந்த எக்ஸ்போஷர் இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க, எடுத்துகிட்டு போய் பக்கத்தில் இருக்க குளத்துல விட்டுடலாம், அது அங்கேருந்து வளரட்டும் அப்படின்னு விட்டுருவாங்க. அது அவங்களுடைய அறியாமை அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம்.
பக்கத்தில் இருக்க குளங்கள்லையோ ஆறுகள்லையோ கொண்டு விடும்போது என்ன ஆகும்னா இது மொத்த எக்கோ சிஸ்டத்தையுமே பாதிக்கும். அதாவது நம்மளுடைய நன்னீர் மீன்கள் எல்லாமே அஃபெக்ட் ஆகும். அந்த மீன்களை கண்டினியூஸாக வந்துட்டு இந்த மீன்கள் அட்டாக் பண்ணி சாப்பிடும். அந்த மீன்களோட இனப்பெருக்கம் வந்து ரொம்ப கம்மியாகிட்டே இருக்கும், கம்மி இல்லை இல்லாமல் ஆயிரும். இந்த மீனுடைய இனப்பெருக்கம்ங்கிறது எக்ஸ்ட்ரீமாக பெருசாக போயிட்டு இருக்கும். நம்ம நினைப்போம் இது ஒரு மீன் நம்ம ரெண்டு மீன் விடுறதுனால மொத்த எக்கோ சிஸ்டம் பாதிக்கும்னா கண்டிப்பாக பாதிக்கும். நீங்கள் இப்போ அந்த டேங்லினர் ஃபிஷ் இருக்கு இல்லையா, அந்த மீனை பற்றி ஒரு சர்ச்சை ரீசெண்ட் டைம்ஸில் போயிட்டு இருந்துச்சு. நம்ம கூட ஒரு வீடியோ போட்டிருப்போம், அந்த மீன் ஏன் பேன் செய்யப்பட்டது, நம்மளை பாதிக்குது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். பார்க்காதவங்க போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ கீழே அந்த லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அப்புறம் கேட்ஃபிஷ் பற்றியும் நம்ம போட்டிருப்போம், ஆஃப்ரிக்கன் கேட்ஃபிஷை பற்றி. அதுவும் வந்துட்டு நீங்கள் வந்து போய் செக் பண்ணி பாருங்கள், நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ நம்ம எக்கோ சிஸ்டத்தை இது ரொம்பவே பாதிக்கும். அதனால நம்ம இந்த மாதிரி மீன்கள் வாங்குகிறோம் அப்படின்னா நம்ம மைண்டில் ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் ஆக வேண்டியது, இதை நம்மளால் ஒரு 10 ஃபீட் நம்ம ஒரு அப்ராக்சிமேட் வைக்கலாம், ஒரு 7 to 10 feet வைக்கலாம். அந்த 7 to 10 feet வரைக்கும் இது வளரும் எப்படியா இருந்தாலும். அப்போது அந்த டைம் வரைக்கும் நம்மளால இதை வளர்க்க முடியுமா, இதை அக்காமடேட் பண்ண முடியுமா, இதுக்கேற்ற மாதிரி ஒரு டேங்க் கொடுக்க முடியுமா? ஏன்னா நம்ம monster fish வளர்க்குற எல்லாரும் பார்த்தீங்கன்னா இவங்க வெறும் ஒரு அலிகேட்டர்னா அலிகேட்டர் மட்டும் வளர்க்குறது கிடையாது. இது ஒன்றே ஒன்று வளர்க்குறவங்களும் இருக்காங்க. பட் இந்த ஒரு மீனை தாண்டி இது கூடவே ரெட் டெயில் கேட்ஃபிஷ் விட்றாங்க. ரெட் டெயில் கேட்ஃபிஷ் எல்லாம் ஃபுட்டு கிடச்சுன்னா அதோடைய க்ரோத் எல்லாம் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இருக்கும். அதாவது ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும், நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஷார்ட் டைமில் நல்லா பெருசாக வளரும். அப்புறம் அரோனா, அராபைமா இது எல்லாத்தையுமே மான்ஸ்டர் டேங்கில் சேர்த்துட்டு வளர்க்குறாங்க. அந்த யூடியூபர்ஸ் நிறைய பேர் பண்ணுவாங்க, ஏன்னா அவங்களுடைய தொழில் அது. ஸோ அதுவும் இல்லாமல் அவங்க அதுக்கேற்ற மாதிரி ஒரு பெரிய டேங்க் செட்டப் வச்சுருப்பாங்க, அதனால அவங்களுக்கு அது ஈஸியாக இருக்கும். பட் நம்ம நார்மல் காமன் பீப்புளெலாம் என்ன பண்ணுவாங்கன்னா அதை வாங்கி வளர்க்கும் போது இந்த மாதிரி ஒரு பாண்ட் செட்டப்பில் அதால் விட முடியுமா அப்படிங்கிறத பற்றி யோசிக்க மாட்டோம். நம்ம அது சின்னதாக இருக்குது, வாங்கி வளர்த்துக்கலாம், நம்மளால் ஹேண்ட் ஃபீட் பண்ண முடியுங்கிற ஒரு ஆசையில் வாங்கிடுவோம். ஸோ இந்த மாதிரி ஒரு சில சில தவறுகளை செய்யும்போது நம்ம எக்கோ சிஸ்டம் ரொம்பவே பாதிக்கும். ஸோ நீங்கள் உங்களை வாங்கிட்டீங்க ஒரு மீன், இப்போ நான் வாங்கிட்டேன் எனக்கு தெரியாது, இப்போ நான் இது என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா அக்வாரியம்ஸில் என்கொயர் பண்ணுங்கள். அவங்க வாங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் வந்து யூடியூபர்ஸ்ட்டை கமெண்ட் பண்ணி இதை வேணுமான்னு கேளுங்க. அதுவும் இல்லை அப்படின்னா நீங்கள் அதை ப்ராப்பராக எப்படி டிஸ்போஸ் பண்ணுறது, அதாவது இங்கே உங்ககிட்ட நீங்கள் அதை வரைக்கும் வச்சுக்கோங்க, அதை எப்படி ப்ராப்பராக நம்ம குளங்கள்லையோ ஆறுகள்லையோ விடாமல் எப்படி இதை நம்ம இன்னொரு ஆளுக்கு கொடுக்குறதுங்கிறத மட்டும் பாருங்கள். அதை கொல்றதுக்கெல்லாம் நான் சொல்லவே மாட்டேன். பட் நம்ம ஒரு ப்ராப்பரான ஒரு ப்ரிகாஷன்ஸ் இல்லாமல் நம்ம போய் எடுத்துகிட்டு எங்கேயும் விட முடியாது. இதே மாதிரி தான் திலோப்பியா ஃபிஷ். நீங்கள் திலோப்பியா ஃபிஷ் வந்துட்டு அது வந்து நம்ம சேனல் ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் எனக்கே தெரியும் அது வந்து நம்மளுடைய ஓன் ப்ரீடு கிடையாதுன்னு. நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஆறு, குளங்கள், ஏரிகள், அதுவும் இல்லாமல் இந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்க அந்த மீனை ஃபுட்டுக்காக ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க இல்லையா, அந்த மக்கள் ஃபுட்டுக்காக அந்த மாதிரி இடங்கள் எல்லாம் அதிகமாக வாங்கி வளர்க்குற ஒரு லாபகரமான மீன் அப்படின்னு சொல்கிறதுனால அந்த மீனை வாங்கி வளர்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த மீனுமே நம்மளுடைய ப்ரீடு கிடையாது. இந்த மீனும் வந்து நம்ம நன்னீர்களில் இருக்க இந்த மீன்களுடைய முட்டைகள் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சாப்பிட்டு நம்மளுடைய முன்னாடி இருந்த மீன்களுடைய நிறைய ப்ரீடு வந்து இல்லாமல் இருக்குது. ஸோ இது ஒரு யூடியூப்பில் நான் ஒரு வீடியோ ரேண்டமாக பார்த்துட்டு இருந்தேன். அப்போது ஒரு பெரியவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்த ஒரு விஷயம் தான் இந்த திலோப்பியா ஃபிஷ் பற்றி. அப்புறம் தான் அது எனக்கே தெரியும். அப்புறம் நைல் திலோப்பியான்னு ஒன்று இருக்குது, அது ரொம்ப ஜெயிண்டாக வளரும். அதெல்லாம் கூட நம்ம ஊரில் பிஸ்னஸ் பர்பஸ்க்காக இம்போர்ட்டட் செய்யப்பட்டது, அதாவது காமராஜர் பீரியடில் இம்போர்ட் செய்யப்பட்ட மீன்கள் தான் இதெல்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பெரியவர் எக்ஸ்பிளைன் பண்ணதை நான் அந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதை நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். நான் முடிஞ்ச அந்த வீடியோ கிடச்சுன்னா உங்களுக்கு லிங்கில் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். ஸோ இந்த மாதிரி இப்போ ஸ்னேக் ஹெட் இருக்குது. ஸ்னேக் ஹெட் எங்கே அதோடைய ஒரிஜின் தெரில. ஸோ நம்மளுடைய பாரம்பரியமான மீன்கள்லாம் நிறைய காணாமல் போயிருக்கு. இந்த மாதிரி வெளியூர்லேருந்து வந்த மீன்கள் எல்லாத்தையும் டாமினேட் பண்ணி அது வந்துட்டு இப்போ எல்லாருக்கும் ஒரு எப்படி சொல்கிறது, எல்லாருக்கும் ஒரு தேவையான ஒரு மீனாகவும் ஒரு பிரதானமான மீனாக உணவாகவும் மாறிட்டு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நம்மளுடைய ஓன் ப்ரீட் ஃபிஷ்ஷஸ் அதிகமாக இருந்தால் மட்டும்தான். அது இப்போ அதிகமாக இல்லை. பட் இன்னும் நம்ம இதே மாதிரி தவறுகள் செய்யும்போது அது நம்மளை பாதிக்கும். இப்போ அலிகேட்டர்லாம் வந்துட்டு மேன் அட்டாக் பண்ணுமா அப்படின்னா மேபி சான்சஸ் இருக்குது. அது ஒரு 6 ஃபீட் 7 ஃபீட் வளர்ந்துருச்சு அப்படின்னா மேபி ஒரு ஹியூமன் அட்டாக் பண்ணுறதுக்கு ஏன் சான்ஸ் இல்லை? கண்டிப்பாக இருக்குது. நம்ம வந்து எப்போவுமே 100% ரொம்ப அவேரெல்லாம் இருக்க முடியாது ஒரு தண்ணியில் இறங்கும்போது. இப்போ கூட நம்ம பார்த்தோன்னா ஷார்க்கு, அதுக்கப்புறம் டேங்க்லீனர், இந்த ரெண்டு மீன்களும் நம்ம தமிழ்நாடுன்னு வச்சுப்போம். தமிழ்நாட்டிலேயே நிறைய இடங்கள் ஆறு குளங்களில் கிடைக்குது. தண்ணி வற்றும் போது அது கரையில் விழுந்து இறந்து கிடக்கிறதையும் நம்மளால் பார்க்க முடியுது. நிறைய பேர் அதை பிடிச்சி மாற்ற முயற்சி பண்ணுறாங்க, ஆனால் அது வரமாட்டேங்குது. டேங்க்லீனருடைய க்ரோத்தும் அப்படி தான். டேங்க்லீனர் மீனை பற்றிய ஒரு சுவாரஸ்யமான சில விஷயங்கள் இருக்குது. அந்த மீன் மற்ற மீன்களை சாப்பிடுமானா கண்டிப்பாக சாப்பிடும். அது டேங்கை மட்டும் க்ளீன் பண்ணாது. அதுக்கப்புறம் குட்டி மீன்களை சாப்பிடுமா? சாப்பிடும். அது பெருசாக ஆக அதுக்கு ஃபுட்டோடைய தேவை அதிகமாகும் போது மீன்களை எல்லாம் பிடிச்சி சாப்பிட ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம வந்து அது வெறும் டேங்க் கிளீனர் கிடையாது. சின்னதாக இருக்கும்போது அது டேங்க் கிளீனர். ஏன்னா அது ஆல்கே அந்த மாதிரி வேஸ்ட்டாக சாப்பிடும், இல்லை செத்து போன மீன்களை சாப்பிடும். பட் இது வளர்ந்துடுச்சு அப்படின்னா பார்த்தீங்கன்னா இது வந்து டேங்க் கிளீனர் கிடையாது, மீன்களை அட்டாக் பண்ணி சாப்பிட்ற ஒரு மான்ஸ்டர் ஃபிஷ்னே வச்சுக்கோங்களேன். அதுவும் ஒரு monster fish தான். ஸோ இந்த மான்ஸ்டர் ஃபிஷ்ஷஸ் நம்ம வளர்க்குறதுல நம்ம வந்துட்டு ரொம்ப இன்வால்வ் ஆகிறோம் அப்படின்னா நம்ம அதுக்கான பேக்கப்போடு இருக்கணும். இல்லை அதை எடுத்துகிட்டு போய் இன்னொரு இடத்துல விடும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா இந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கும்போது நாளைக்கு நம்ம இதனால் பெருசாக அஃபெக்ட் ஆக சான்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு இதை பற்றிய தாட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நீங்கள் மீன் பிடிக்க போகும்போது உங்களுக்கு இந்த இம்போர்ட்டட் ஃபிஷஸ் ஏதாவது ரிவர்லேருந்து கிடச்சிருந்தா அதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.